உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மீனம் ராசியின் ஆவணி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். விரயஸ்தானத்தில் சனி ராகு கூட்டுச் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் வரவிற்கு மீறிய செலவுகளை சமாளிக்க வேண்டி வரும். அர்த்தாஷ்டகத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் உறவினர்களிடையே வீண் வாக்குவாதமும் ஒற்றுமை குறைவும் ஏற்படக்கூடும். களத்திரஸ்தானத்தில் செவ்வாய் இருப்பதால் மனைவியின் ஆரோக்கியம் உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைக்கும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் நீடிக்கும். வெளியூர் பயணங்கள் ஏமாற்றத்தை தரும். மாத ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்தல் நல்லது. உத்தியோகம். உத்தியோகஸ்தானத்துக்கு உங்கள் ராசிநாதனாகிய குரு பகவானின் சுபப்பார்வை கிடைப்பதால் மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர் ஆகியோர் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருந்தால் ஊதிய உயர்வு உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். வேலைக்கு முயற்சித்து வரும் மீனராசி அன்பர்களுக்கு வெற்றி உறுதி. தொழில் மற்றும் வியாபாரம். ராசிநாதனாகிய குரு பகவான் அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரிக்கும் இம்மாதத்தில் ஏழரை சனியின் ஆரம்ப பகுதியும் ஏற்பட்டுள்ளது. ஆயினும் ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவானின் சுபப்பார்வை கிடைக்கிறது. எத்தகைய கடினமான போட்டியானாலும் அவற்றை திறமையுடன் சமாளித்து லாபம் காண்பீர்கள். ஆயினும் புதிய முதலீடுகளை இம்மாதம் தவிர்த்தல் நல்லது. கலைத்துறையினர். லாபகரமான புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைக்கும். ஜீவனஸ்தானத்திற்கு குரு பகவானின் சுபப்பார்வை கிடைப்பதால் கலைத்துறை அன்பர்களுக்கு முன்னேற்றமான மாதம் இந்த ஆவணி மாதம். வெளிநாடுகளுக்கு சென்று கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அரசியல் துறையினர். அரசியல் துறையை தனது பிடியில் வைத்துக் கொண்டுள்ள வீரியம் நிறைந்த கிரகம் சுக்கிரனாவார். அவர் குருவுடன் சேர்ந்து ராசிக்கு சுகஸ்தானமாகிய மிதுனத்தில் அமர்ந்து தனுசு ராசியை பார்ப்பது மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைப்பதை எடுத்துக்காட்டுகிறது. தசாபுக்திகள் உங்களுக்கு சுபபலம் பெற்றிருந்தால் முக்கிய பதவியொன்று உங்களை தேடி வரும். அதன் காரணமாக புதிய தொடர்புகள் ஏற்படும். அவை அனைத்தும் உங்கள் எதிர்கால அரசியல் முன்னேற்றத்துக்கு கை கொடுக்கும். மாணவ மாணவியர். கல்வி கிரகமான புதன் இம்மாதம் முழுவதும் அனுகூலமாக இல்லை. படிப்பில் கவனம் குறையக்கூடும். படிக்க உட்கார்ந்தால் சோர்வும் அசதியும் மேலிடும். ஒரு சிலருக்கு கூடா நட்பும் ஏற்படக்கூடும். தவிர்ப்பது அவசியம். விவசாயத்துறையினர். விவசாயத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள செவ்வாய் இம்மாதம் முழுவதும் அனுகூலமாக இல்லை. வயல் பணிகள் கடினமாக இருக்கும். கடும் வெயிலில் உழைக்க நேரிடும். தேவைக்கு அதிகமாக தண்ணீர் வரத்தினால் பயிர்கள் சேதமடையக்கூடும். முன்கூட்டியே பயிர்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்பது அவசியம். கால்நடைகளின் பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்கும். அடிப்படை வசதிகள் குறையும். பெண்மணிகள். அர்த்தாஷ்டக ராசியில் குரு சுக்கிரன் இணைந்திருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்கும். கணவருடன் உள்ள அந்யோன்யம் குறையும். நெருங்கிய உறவினர்களிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு மன நிம்மதி பாதிக்கப்படும்.
உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் உடல்நலனை பாதிக்கும். கூடிய வரையில் கடின உழைப்பை குறைத்து கொள்ள முயற்சியுங்கள். கற்பனையான கவலைகளை தவிர்ப்பதும் அவசியம். குழந்தைகளின் கல்வி முன்னேற்றத்தில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: தினமும் காக்கைக்கு சாதம் வைப்பது நன்மை பயக்கும். சந்திராஷ்டம தினங்கள் ஆவணி 11 இரவு முதல் 14 காலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.